அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru.
நான் மயு.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று போட்ட காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். ஸோ இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா ஆர்மி ஃப்ளைட் மையம் இது. அதாவது நாங்கள் இப்போது ஊருக்கு கிளம்ப போகிறோம். ஸோ ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி ஃப்ளைட்டை கொஞ்சம் பார்ப்போம்னு வந்திருக்கோம். அப்படிலாம் இல்லை, எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொலி பாருங்க. அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஊக்கத்தை தரும்னு சொல்லிக்கொண்டு ஸோ மயோண்ட கை நடுங்கிறது எனக்கு ஃபீல் ஆகுது.
ம்
கேமரா புருன்னு ஆடிக்கொண்டிருக்கு. என்னன்னா உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், மயுக்கு வந்து ஃப்ளைட் ஸ்பாட் பண்ணுறேன்னா ரொம்ப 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 இஷ்டம்னு. அதான் இந்த ஃப்ளைட் ஸ்பாட் பண்ணி கொண்டிருக்கோம். நாங்கள் பாருங்க, ரெண்டு ஃப்ளைட்ஸ் வருது. அவருக்கு குளிருது, ஆனால் அப்படி இருந்தும் அது பார்க்கணுன்னு வந்திருக்காரு. ஸோ ஃப்ளைட் ஸ்பாட் பண்ணுறதுன்னா அவருக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டம்.
ஈஸி ஜெட் ஆக்கம் வருது.
என்ன ஃப்ளைட்னு எனக்கு தெரியல, நான் சும்மா இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
மூன்று ஃப்ளைட்ஸ் வருது, மூன்று லைட்ஸ் தெரியுது.
வாங்க அங்கே போவோம். ஏன் இங்கே நிப்பா?
எங்க
இதில் நிற்க போறீங்களா?
அங்கால போகலாம்.
என்ன?
ஹீரோ விங்ஸ்
யா, ஓயிரோ விங்ஸ். அங்கே போவோம் வாங்க.
காரில் போயாச்சா?
ஆ ஓ,
கார் இப்படி நேராக போனால் கதவு திறந்துன்னு போனால் ஃப்ளை போய் லைட்டில் வரலாம். செக்கிங்கும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இப்போ அடுத்த கிழமை தானே.
ம் அதே சொல்லிட்டு இங்கால லேண்டிங், அங்கால டேக் ஆஃப்.
நிறைய பேருக்கு இது ஹொப்பியா இருக்கு தெரியுமா?
ம் என்ன மாதிரி தான், என்ன மாதிரி தான்.
ம் ம்
நான் முதல்ல பார்த்துறேன். லண்டன் லண்டன் ஃப்ளைட் ஒன்று வந்தது, பிரிட்டிஷ் ஏர்வேஸ்.
ஆ ஏர் கனடா நின்றுச்சு.
அது அங்கே இருந்தது பிரிட்டிஷ் ஏர்வேஸ். யா, எப்படி சொன்ன பார்த்தீங்க?
British Airlines.
British Airways.
யா, ஜூம் பண்ணி எடுங்களேன். பொத்துன்னு விழ போகுது பாருங்க. பொத்துன்னு உள்ளுக்கு இருக்கிறவங்க உயிரெல்லாம் பொத்துன்னு.
நான் ஜூம் பண்ணதா.
தேவையா? அங்க அடுத்த வருது.
இது லேண்டிங் ரன்வே, அது டேக் ஆஃப் ரன்வே.
நடுங்குது குளிருக்கு.
இது எந்த இடம் முதல்ல?
அங்கால போவோம், அங்கால போயிட்டுறோம்.
ஆ
இந்த தான் தலைக்கு மேலே ஃப்ளைட் போவோம்.
இதுக்கு போ. இது இதுலதான் வரும் தலைக்கு மேலால இல்லையா? அது நாங்க போ ஃப்ளைட்டு வந்துரும், ஒன்றும் பண்ண முடியாது.
என்ன கலர் கலராக கிடக்கு ஃப்ளைட்.
சொந்தம் சொந்தம் அங்க ஒண்ணு ஏறுது பாருங்க.
ஸ்ரீலங்காவில் இப்படி பிடிச்சிருவோம்னா தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. ஸ்ரீலங்காவில் இப்படி தூக்கி கொண்டு போனார் ரன்வே கிட்ட கேமராவை.
விலங்கல
ஸ்ரீலங்காவில் கேமரா அப்படி தூக்கி கொண்டு ரன்வே கிட்ட போனால் தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. விமான நிலையத்தை புகைப்படம் எடுத்தார்கள் என்று.
அங்க வருது. ஆனா நாம டக்குன்னு போனோம்னா அது தலைக்கு மேல போகும். கொஞ்சம் ஸ்பீடா போங்க. அங் ஆ
ஸ்பீட்டாக தான் போகிறோம். இது சின்ன ஃப்ளைட் ஒன்று.
சின்னதா பெருசா தலைக்கு மேல போறது தலைக்கு மேல போறது தானே. கொஞ்சம் ஸ்பீடா போங்க, கொஞ்சம் ஸ்பீடா போங்க, கொஞ்சம் ஸ்பீடா போங்க. ஓடுங்க ஐயோ, ஓடுங்க ஐயோ. இது ஆர்மி ஃபிளைட் ஆக்கும், இது பிரைவேட் ஜெட் மயோ. ஆ ட்ரம்ப் வந்து இறங்குறாரு,
ஆமாம், அந்த இறங்கிட்டார்.
இறங்கி போயிட்டாரு ட்ரம்ப். இதுக்குள்ளதான் வருவான தலைக்கு மேல. என்ன அங்க இன்னும் போகலாம், ஆனா அங்க போனா இங்க வராது தலைக்கு மேல. இங்கதான் தலைக்கு மேல வரும். அங்க இருக்கு ஏர்போர்ட் சரியா?
அந்த ஃப்ளைட் ஏறுறது, டேக் ஆஃப் ஆகிறது கருப்பு ஃப்ளைட்.
அந்த கருப்பு ஃப்ளைட் எங்கேன்னு தெரியல எனக்கு.
உங்களுக்கு நேரம் தான் நிற்கிது சிவப்பு கோட்டோட.
Yes yes yes.
யா, ஸ்டார்ட் ஆகுது.
ஆ யா யா.
இந்த அங்கால ஒன்று வருது.
வெள்ளிக்கிழமை.
அதே இப்போ சொல்கிறீங்க.
கட் கட், அதை மியூட் பண்ணிடுறேன். ஏன் கை நடுங்குது மையம்?
அதுதான் புரியுங்க, குளிருது எனக்கு.
அங்க வருது ஃப்ளைட்டு.
எங்கே வருது? நாய்
இன்றைக்கு சண்டே தானே, அவ்வளோ ஃப்ளைட்ஸ் இருக்காது என்ன?
தெரியாது.
ஒரு ஃப்ளைட்டும் இன்றைக்கு காணோம். டூ லேட் நாங்கள் வந்த டைம். ஹலோ,
கிட்ட வரைக்கும் எடுக்கிறது. இஞ்சால வந்துட்டு இங்கே இறங்கி இதுல வாங்க, இங்கே வாங்க. ஆடுது ஃப்ளைட்.
காத்துக்கு ஆடுந்தானே.
தெரியுதா உங்களுக்கு லைட் கேமரால? ரெண்டு லைட் பின்னால வர ஃப்ளைட்டும். இதுதான் சுவிஸ் ஏர்ஸ்.
எஸ் சார் சார்.
இப்போ நாங்கள் வலிக்கிறதா எல்லாம் லைன்ல வருது.
அங்க அடுத்து வருது, அடுத்து ரெண்டு வருது.
தெரியுதான்னு தெரியல, பட் ரெண்டு புள்ளி லைட்டாக தெரியும் பாருங்க. நான் மார்க் பண்ணி விட்றேன் வேணும்னா. ஏ இந்த இடத்துல தெரியுதா? இந்த இடத்துல. அடுத்து அடுத்து ரெண்டை வரப்போகுது இப்போ.
இது எடில் வாய்ஸ்.
என்ன?
எடில் வாய்ஸ் ஃப்ளை சுவிஸுட.
அங்கே ஒன்று டேக் ஆஃப் ஆகுது பாருங்க.
சிவப்பு கலர்.
இப்போ இது வருது. ஃபோட்டோ ஒன்று எடுங்க அதை.
தமிழ்நாடுக்கா? நீங்கள் இங்கே பாருங்க.
அடுத்து ரெண்டு வருது, அடுத்து ரெண்டு வருது. இங்க பாருங்க, ஸ்பாட் பண்ணிட்டோம். கையெல்லாம் எப்படி ஆயிடுச்சு பாருங்க, செம்ம குளிர். அது எங்கிட்ட தப்பு தான், க்ளவுஸ் போடாம நிற்கிது. எஸ் எஸ் அடுத்து வருது. சாரி, இது அட்வைஸ் தானே.
ஐயா அங்கே ஒன்று டேக்கு போகுது, கருப்பு கலர் சொன்ன
இது அடுத்து கருப்பு கலர் மாயுமான் சும்மா கலரு.
வரப்போகுது. ரன்வே லைட் எரியுது,
என்ன
ரன்வேல லைட் எரியுது.
ரன்வேல எப்போ தானே லைட் தெரியும்.
உங்களுக்கு தெரியுதா உங்களுக்கு?
இல்ல அவலாத்துக்கு என்ன பானா ஆனா இனான்னு நினைச்சீங்களா?
அந்த போச்சு.
அங்கால் ஒன்று டேக் ஆஃப் ஆகுது, இங்கால் ஒன்று டேக் ஆஃப் ஆகுது. லேண்டிங் மட்டும் இல்லை.
எங்கால என்னது? வாங்க அப்படி போவோம் நாம. இப்ப போ வரும் தெரியுமா? போ கண்டிப்பா வரும்.
இனி மூணு இருபத்தி நாலுக்கு தான் வரும்.
மூணு இருபத்தி நாலா? இப்ப டைம் மூணு பதினஞ்சு. டைம் மூணு பதினஞ்சு.
வந்து நீங்க நில்லுங்க, குளிர் காயத்தானே வேணும். காணொலி எடுக்கிறேன்.
மயோ இங்க இருந்து அங்க போய் டூ ஹவர்ஸ் ஆகும் மயோ.
ம்
இங்க பாருங்க, நடு ரோட்ல இருந்து பார்த்துக்கிட்டு நாங்க செய்துக்கிட்டு இருக்கோம்.
உங்கள்ட்ட ஒரு கேள்வி, ஃப்ளைட்டுக்கு எத்தனை சில்லு இருக்குன்னு சொல்லுங்க.
ஃப்ளைட்டுக்கு
எத்தனை சில்லு இருக்குன்னு
அவருக்கு அதை பிடிங்க, அவருக்கு பிடிங்க மயோ.
பிடிக்கல,
இதை
ஏன் அதை பாக்குறீங்க நீங்க?
ஃப்ளைட் இந்த படத்தை எடுப்போம்.
நான் எல்லா ஃப்ளைட்டுக்கும் ஒரே மாதிரி இல்லை.
இப்போ உங்களுக்கு எந்த ஃப்ளைட்டுக்கு எத்தனை சில்லு இருக்குன்னு தெரியணும்.
இப்போ வரப்போகிற ஃப்ளைட்டுக்கு எத்தனை சில்லு இருக்குன்னு சொல்லுவோம். சூரியன் வர அடம் பிடிக்கிறார், ஆனால் முடியலை அவரால். குளிர்
வரப்போற ஃப்ளைட்டு வந்தா தானே சொல்ல முடியும்.
வருது வருது, கண்டுட்டேன், லைட் எரியுது.
ரெண்டு முன்னுக்கு ரெண்டு, பின்னுக்கு நாலு, டோட்டலா ஆறு. யா
நான் பாருங்க அப்படியே.
எங்க மயோ தெரியும்? ஆ வர்றாரு வர்றாரு. ஆ வாங்க வாங்க, நாங்க அப்படி நிற்போம். பெரிய ஃப்ளைட்டுக்கு பன்னெண்டு. ஏர்பஸ் ஏ த்ரீ எயிட்டி இருக்குல்ல மயோ, அதுக்கு இருபத்தி ரெண்டு. ஹலோ விளங்கிச்சா?
போஜிங்க்கு
அதை பார்க்கணும் இல்லைன்னு.
எல்லாம் ஒரே அளவு.
யா அதான் எல்லாம் அதுதான்.
பின்னுக்கு எட்டு சில்லு, முன்னுக்கு ரெண்டு சில்லு.
இல்லை ஏ த்ரீ எயிட்டிக்கு வந்து இருபத்தி ரெண்டு, பன்னெண்டு.
புரியுங்க?
பிடிங்க, எனக்கு கை குளிருது. உங்களோட ஹாபி தானே இது, பாருங்க. வாயோ இங்க இப்படி போ, இதுக்குள்ளால மேல இருந்து எடுங்க, சூப்பரா இருக்கும். ஃப்ளைட்ல இருந்து யாராச்சும்
என் ஃப்ளைட்டில் எவ்வளோ உங்களுக்கு
ஓ தெரியாதா? டாய்லெட்ல வந்து இப்போ நான் கேட்கிறேன், ட்ரெயின்ல போறது எல்லாம் நீங்க கீழே ஃபிளாஷ் பண்ணுவது கீழே போகும்போது, ஃப்ளைட்ல போறது எங்க போகுது
மேலே போய் தலையில விழுந்துருவேன் தான் பாத்ரூம் வச்சிருக்காங்க. ட்ரெயினில் போய் தண்டவாளத்தில் போய் நிலத்தெல்லாம் விழும், பசலே ஆகும்.
தெரியுமா? இதை கட் பண்ணிடுவேனே, போட மாட்டேனே. Jetzt kommt's, jetzt kommt's, jetzt kommt's, jetzt kommt's.
தாத்தாக்கு ஏன் தேவையில்லாத வேலை. தாத்தா வராரு, தலைக்கு விட போறாரு.
அவரை பார்க்க ஜ அமெரிக்கா ஜனாதிபதி மாதிரி கிடக்கு.
யாரு? ட்ரம்ப். ஷிட், நாங்க ட்ரம்ப் அந்த அன்னைக்கு வந்திருக்கலாமா உங்களுக்கு?
அவர் வந்து மிலிட்ரி ஃப்ளைட்டில் வந்து இறங்கினார்.
யா, ப்ரைவேட் ஜெட்ல.
நான் மிலிட்ரி ஃப்ளைட்டுன்ற அப்புறம் ப்ரைவேட் ஜெட்.
ஆ, மிலிட்ரி ஃப்ளைட்ல வந்தாரு. ஏன் உங்களுக்கு வாயில கொஞ்சம் நடுங்குது?
குளிர்.
ஓகே, இப்படி காட்டுங்க, மேல காட்டுங்க வரும்போது. இங்க வாங்க, இதுதான் இடம். நான் சரியா நிக்கிறேன்.
நீங்கள் நிற்கிறதெல்லாம் அந்த ரன்வேக்கு நேரம் நின்றீங்கன்னா தான் உங்களுக்கு சரியா.
நோ, இது சரி. Das ist richtig.
Okay, சில்ல எண்ணுங்க நீங்கள்.
நான் ஏன் இல்ல என்ன போறேன்? நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு.
அங்கே ஒரு ப பறவை பறக்குது.
யா, பரவ சாக போகுது. மயோ, நாங்க நிக்கிற இடம் பெல.
நாலு பின்னால நாலு, முன்னால ரெண்டு, ஆறு.
யா, is Swiss Airlines. இது ஆறு சின்ன ஃப்ளைட். வாங்க போ. எனக்கு முடிஞ்சு, படம் முடிஞ்சு. அந்த பறவை அப்படியே ஸ்டக் ஆச்சு மயோ அங்க அந்த இடத்துல ஷாக் ஆகி நிக்கி. நின்ன இடத்துல கை ரெட்டிய அடிக்குது. ஆ, பட்டம்.
பறவை தான்.
ஓகே மயோ, ஸோ இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். இப்படி அதிகமா காணொளி போடணும்னு ஆசை. வாவ், ஓகே, இப்படி அடிக்கடி இப்படி ஃப்ளைட் காணொளி நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அங்க ஒரு ஃப்ளைட் வருது, அதை காட்டிட்டு நாங்க என்ன பண்ணோம். பட் அடிக்கடி இப்படி நீங்க ஃப்ளைட் காணொளி பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா மயு, ஆ அதான் நான் சொல்ல வந்தேன், மயுக்கு இது ரொம்ப இஷ்டம்.
நான் வந்து எடுத்து போடுறேன். நான் வந்து எடுத்து போடுறேன்.
ஏன்னா ஆஃப்டர் ஃப்ரைடே வந்து என்னோட பொறுப்பை நான் இவர்கிட்ட கொடுக்க போறேன். அவர் அதை பருப்பாக்குறதா பொறுப்பாக்குறதான்னு பார்ப்போம் பண்ணுவாரு. இப்போ இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். பிடிச்சிருந்தா மறக்காம
லைக் பண்ணிட்டு
கமெண்ட் பண்ணிட்டு, ஸோ உறவினருக்கும் ஷேர் பண்ணிட்டு உங்களை உங்களிடம் இருந்து விடை பெறுகிறேன். உங்கள் Thiru.
உங்கள் மயூ.
ஸோ ஃப்ளைட்டை பார்த்துட்டு அப்படியே பாய் சொல்லிக்கிறோம். பாய்.